ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது பெண்கள் காலை மாலையோ அல்லது வெளியே எங்கு சென்றாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் சும்மாக இருந்தாலும் சரி, காலையில் எழுந்தவுடன் குளித்து முடித்துவிட்டு இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் நெற்றியில் தடவிக்கொள்ள வேண்டுமாம். உங்களது உச்சந்தலை இருக்கிறது அல்லவா, பெண்கள் உங்களது உச்சந்தலையில் கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை மட்டும் தடவிக்கொள்ள வேண்டுமாம். இதை போன்று நீங்கள் தடவிக்கொண்டு வெளியே எங்கு சென்றாலும் சரி, அது மட்டுமல்லாமல் உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் தீர்வதற்கும் பெண்கள் இந்த ஒரு பொருளை உங்களது வீட்டிலோ அல்லது வெளியோ எங்கு செல்லும் பொழுதும் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து தேய்த்து கொள்ள வேண்டுமாம். அது மட்டுமல்லாமல் இதை நீங்கள் தேய்த்து கொண்டு ஏதாவது ஒரு நல்ல காரியங்களுக்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் நீங்கள் செல்கின்ற காரியங்களும் கண்டிப்பாக நன்றாகவே முடியும் என்பது போல பெரியவா அவர்கள் இதை போன்று கூறியிருக்கிறார். மறக்காமல் நீங்களும் அதாவது உங்களுக்கு ஏதாவது காரியங்களும் வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்றால் மறக்காம இந்த ஒரு பொருளை மட்டும் தடவி கொண்டு சென்று வாருங்கள். இது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரிந்த நபர்கள் அனைவருக்குமே இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதாவது அது என்ன பொருள், அதை வந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தற்பொழுது காண்போம். அதாவது மாலை நேரத்தில் உங்களது வீட்டில் நீங்கள் பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவீர்கள் அல்லவா, விளக்கு ஏற்றி முடித்தவுடன் அதாவது வசம்பு இருக்கிறது அல்லவா, பணத்தை வசியம் செய்யும். அது மட்டுமல்லாமல் அனைவருமே வசியம் செய்ய கூடிய பொருளாக இருப்பதுதான் இந்த வசம்பு. இந்த ஒரு வசம்பை நீங்கள் எடுத்துக்கொண்டு இதை போன்று நீங்கள் செய்து பெண்கள் உங்களது உச்சந்தலையிலும் ஆண்கள் உங்களது நெற்றியிலும் தேய்க்கலாமாங்க. பெண்கள் மட்டும்தான் இதை தேய்க்க வேண்டும் என்று ஒன்றுமே கிடையாது. முடிந்தவரை இந்த வீடியோவை ஷேர் செய்து உங்களுக்கு தெரிந்தவர்கள் அனைவருமே இந்த வீடியோவை பார்த்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். அவர்களது வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். அதாவது முதலாவதாக உங்களது வீட்டில் காமாட்சி விளக்கோ அல்லது மண் அகல் விளக்கோ உங்களது பிடித்த இஷ்ட தெய்வத்திற்கு முன்பாகவோ குல தெய்வத்திற்கு முன்பாகவோ நீங்கள் வந்து ஏற்றிக் கொள்ளுங்கள். ஏற்றிவிட்டு உங்களது வீட்டில் இந்த வசம்பு இருக்குது அல்லவா, வசம்பை வந்து நீங்கள் அந்த தீயில் வந்து வாட்ட வேண்டுமாம். இதை போன்று நீங்கள் வாட்டினீர்கள் என்றால் அதிலிருந்து சிறிதளவு ஒரு இதை போன்று ஒரு சாம்பு போன்று சிறிதளவு பச பச என்று சிறிதளவில் வரும். அந்த பச பச போன்று இருப்பதையும், அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு வேண்டுமென்றால் அதனுடன் சிறிதளவு தண்ணீரோ வேறு ஏதாவது பொருட்களை வந்து நீங்கள் சேர்த்து கொண்டு பன்னீர் அல்லது தண்ணீர் போன்றவைகளை சேர்த்து கொண்டு அதனுடன் குங்குமத்தையும் நீங்கள் சேர்த்து உங்களது நெற்றியிலோ அல்லது உங்களது உச்சந்தலையிலோ பெண்கள் இதை போன்று பூசி வர வேண்டுமும். இதை நீங்கள் தினசரி பூசி வருவதால் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் முக்கியமாக தீரமும். இதை வந்து நீங்கள் வசம்பை வைத்தான் செய்கிறீர்கள் அல்லவா, இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் முக்கியமாக தீரும். அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எந்த காரியத்திற்கு செல்லும் பொழுதும் இதை நீங்கள் சென்று பூசிவிட்டு சென்று வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது போல பெரியவா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மறக்காமல் நீங்களும் இந்த ஒரு செயலை மட்டும் செய்து வாருங்கள். உங்களது வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அதில் எந்த ஒரு அது எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. மறக்காமல் இதை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள். உங்களுக்கு இதை போன்ற பெரியவா மகா பெரியவா கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் மகா பெரியவா அவர்கள் கூறிய அனைத்து விதமான எளிய எளிய பரிகாரங்களும் அவரை பற்றிய அனைத்து விதமான செய்திகளும் தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவிட்டு கொண்டேதான் இருக்கிறோம். உங்களுக்கு இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் மறக்காமல் அதையும் நீங்கள் கேளுங்கள், அதற்கும் நான் பதிலளிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள், வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்று பெரியவா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மறக்காமல் இதை செய்து வாருங்கள். நன்றி.